இந்திய அரசுக்கு இலங்கை அரசு விடுத்திருக்கிற மிகப்பெரிய சவாலாக நாங்கள் பார்க்கிறோம். எனவே இது மீனவர்களுக்கு எதிரான சவால் இல்லை, இது ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு விடப்பட்டிருக்கிற சுண்டைக்காய் நாடு இலங்கை அரசு விட்டிருக்கிற சவால். எனவே மானத்தோடு ரோஷத்தோடு இந்திய அரசாங்கம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அனைத்து மீனவர்களையும் விசைப்படகுகளையும் உடனடியாக மீட்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி காரைக்காலில் இருந்து கிளிஞ்சல்மேடு ஆனந்தவேலு என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் மீன்பிடிக்க சென்ற பதிமூன்று மீனவர்களை இலங்கை கடற்படை கோடியக்கரைக்கு வந்து தமிழ்நாட்டு கடல் எல்லைக்குள்ளே அத்துமீறி நுழைந்து அவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி கொடூரமாக தாக்குதல் நடத்தி அவர்களை சிறைப்படுத்தி இருக்கிறார்கள். அதிலே இடதுகால் சிதைவுற்ற துப்பாக்கி குண்டு பாய்ந்ததினால் இடதுகால் சிதைவுற்ற செந்தமிழ் என்கிற கிளிஞ்சல் மேட்டு மீனவரை இன்றைக்கும் சிங்கள கடற்படை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு அரசாங்கத்திடம் ஒப்படைக்காமல் வைத்திருக்கிறார்கள். அவரை சிங்கள கடற்படை தன்னுடைய முகாமிலே வைத்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு சித்திரவதை செய்வதாக நாங்கள் அச்சப்படுகிறோம். எனவே இந்திய அரசானது உடனடியாக தலையிட்டு சிங்கள கடற்படையின் கட்டுப்பாட்டில் இருக்கிற செந்தமிழ் என்கிற மீனவரை உடனடியாக மீட்டு இந்தியாவிற்கு கொண்டு வர வேண்டும். அதை போல அவருடன் சேர்த்து கைது செய்யப்பட்ட பனிரெண்டு மீனவர்களையும் உடனடியாக கைது செய்ய விடுதலை செய்து இந்தியாவிற்கு கொண்டு வர வேண்டும். அத்தோடு இல்லாமல் ஏற்கனவே இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு சிலங்கை இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்களையும் அவர்களால் பறிமுதல் செய்யப்பட்ட விசைப்படகுகளையும் உடனடியாக மீட்க வேண்டும் என்று இந்திய அரசுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அண்மையிலே ஒரு ஒன்பது மீனவர்களை விடுதலை செய்துவிட்டு அந்த படகினுடைய ஓட்டுநரை கைது செய்து அவருக்கு நாற்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறார்கள். இது இந்திய அரசுக்கு இலங்கை அரசு விடுத்திருக்கிற மிகப்பெரிய சவாலாக நாங்கள் பார்க்கிறோம். எனவே இது மீனவர்களுக்கு எதிரான சவால் இல்லை, இது ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு விடப்பட்டிருக்கிற சுண்டைக்காய் நாடு இலங்கை அரசு விட்டிருக்கிற சவால். எனவே மானத்தோடு ரோஷத்தோடு இந்திய அரசாங்கம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அனைத்து மீனவர்களையும் விசைப்படகுகளையும் உடனடியாக மீட்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய கோரிக்கை நிராகரிக்கப்படுமானால் அடுத்த கட்ட போராட்டம் இந்த நாடே ஸ்தம்பிக்கிற வகையில் மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் மீனவர்களை திரட்டி முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமைகள் அல்ல, ஊமைகள் அல்ல, அடங்கி போகும் கூட்டமும் அல்ல, அடங்கி போகும் கூட்டமும். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். விடுதலை வேங்கைகள் வீர உயிர் நீத்த மீனவர்களுக்கு, உயிர் நீத்த மீனவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சிங்கள கடற்படை தாக்குதலில், சிங்கள கடற்படை தாக்குதலில், சிங்கள கடற்படை தாக்குதலில் நடுக்கடலில் உயிர் நீத்த தமிழக காரைக்கால் மீனவர்களுக்கு வீர வணக்கம்.
மொத்த மீனவர்களின் எல்லை தாண்டிய பயங்கரவாதம்,
எல்லை தாண்டிய பயங்கரவாதம்,
பயங்கரவாதம், பயங்கரவாதிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசு, இந்திய அரசு,
இந்திய அரசே, இந்திய அரசே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காரைக்கால் மாவட்டத்தின்
காரைக்கால் மாவட்டத்தில்
கிளிஞ்சல் மேடு மீனவர் மீது
மேடு மீனவர் மீது
துப்பாக்கி சூடு நடத்திய
துப்பாக்கி சூடு
இந்திய அரசு, புதுவை அரசு,
இந்திய அரசே, புதுவை அரசே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. இலங்கை கடற்படை நடத்திய
இலங்கை கடற்படை நடத்திய
போர்க்கால அடிப்படையில் உடனடியாக நடவடிக்கை எடு.